கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. pastor chris அவர்களினால் வழங்கப்படும் இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி சாத்தானுக்கு எல்லாம் தெரியாது. வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஏழு எட்டு. உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. மனித மனங்களை படிக்கும் திறனும் அவர்களின் எண்ணங்களில் சரியாக என்ன நடக்கிறது என்பதை அறியும் திறனும் பிசாசுக்கு இருப்பதாக நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது உண்மைக்கு புறம்பானது. உங்கள் நடத்தை, உடல் அசைவுகள் மற்றும் உடல் மொழியை கவனிப்பதன் மூலம் உங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிவார்ந்த ஒருவரால் யூகிக்க முடியாததைப் போலவே பிசாசுக்கும் மனித மனதை படிக்க முடியாது. சாத்தான் ஒரு படைக்கப்பட்ட உயிரினம். எனவே அவனுக்கு தேவனுக்கு சமமான சக்தியோ அல்லது அறிவாற்றலோ இல்லை. சாத்தானுக்கு எல்லாம் தெரியாது. இந்த வரம்பு வேதாகமம் முழுவதும் பல்வேறு நிகழ்வுகளில் தெளிவாக உள்ளது. உதாரணமாக, இயேசு பிறந்த பிறகு பெத்லெகேமில் பிறந்த புதிய யூதர்களின் ராஜா பற்றிய செய்தியால் கலக்கமடைந்த ஏரோது குழந்தையின் சரியான இடத்தை பற்றி சாஸ்திரிகளிடம் ரகசியமாக விசாரித்தார். ஏரோதுவிடம் திரும்பிச் செல்ல வேண்டாம் என்று கனவில் எச்சரிக்கப்பட்ட பிறகு சாஸ்திரிகள் வேறு வழியில் தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் சென்றனர். ஏரோது ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்து தீர்க்க தரிசனம் கூறப்பட்ட புதிய ராஜாவை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் பெத்லெகேம் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இரண்டு வயது மற்றும் அதற்கு கீழே உள்ள அனைத்து ஆண் குழந்தைகளையும் படுகொலை செய்ய உத்தரவிட்டார். சாத்தானின் அறிவு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை இது உங்களுக்கு காட்டுகிறது.
இன்றும் கூட நாம் அறிந்த அனைத்தையும் அல்லது தேவன் அறிந்த அனைத்தையும் அவன் அறிந்திருக்க மாட்டான். அவனுடைய செயல்கள் தேவனின் திட்டத்தை முழுமையாக காணும் திறனை காட்டிலும் அவனது வரையறுக்கப்பட்ட புரிதலை அடிப்படையாக கொண்டவை. ஆனால் தேவனுக்கு நன்றி, தேவன் தம்முடைய ஆவியினாலே இவைகளை நமக்கு வெளிப்படுத்தினார் என்று வேதாகமம் கூறுகிறது. ஆவியானவர் எல்லாவற்றையும், ஆம், தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்பது பத்து. சாத்தானால் இந்த ஆழமான விஷயங்களை அணுக முடியாது. உங்கள் சொந்த செயல்கள் அல்லது பேச்சு மூலம் வெளிப்படுத்தப்படும் வரை உங்கள் வாழ்க்கைக்கான தேவனின் திட்டங்களை பற்றிய நுண்ணிய விவரங்களை அவன் அறிய மாட்டான். இன்னொன்று தெரியுமா? உங்கள் ஒத்துழைப்பில்லாமல் தேவனின் திட்டங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதை அவனால் தடுக்க முடியாது. அதனால்தான் அந்நிய பாஷைகளில் பேசுவது முக்கியம். நாம் அப்படி செய்யும் போது நம் வாழ்வோடு தொடர்புடையவை உட்பட தேவ திட்டங்களை பற்றி ஆழமான ரகசியங்களை பேசுகிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினாலு இரண்டில் வேதாகமம் சொல்லுகிறது, அவ்வாறு பேசுகையில் நாம் என்ன பேசுகிறோம் என்பதை எந்த மனிதனும் அறியாதிருக்கிறான், பிசாசும் கூட அறியாதிருக்கிறான். ஆனால் தேவன் இந்த ரகசியங்களை பரிசுத்த ஆவியானவரின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஜெபம். அன்பான பிதாவே, உமது சர்வ அறிவிற்காகவும் இயேசு கிறிஸ்துவில் நான் பெற்ற வெற்றிக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறேன். நீங்கள் அனைத்தையும் அறிந்தவராக இருப்பதற்கும் உங்கள் புரிதலுக்கு எதுவும் தப்பவில்லை என்பதற்கும் நான் நன்றியுள்ளவராக இருக்கிறேன். என் வாழ்க்கைக்கான உங்கள் சரியான திட்டத்தை நம்பியிருக்கிறேன். நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஏழு தொடக்கம் பத்து வரை. உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். இதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் இரண்டு பன்னிரெண்டாம் வசனம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். ஆமேன். நன்றி.